ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை தமிழ் விளக்கம் பார்த்துட்டு வரோம். திருஞான சம்பந்த சுவாமிகளே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். 1ல 14 poontharai. தக்கன் வேள்வி தகர்த்தவன் poontharai மிக்க செம்மை விமலன் வியன்கழல் சென்று சிந்தையில் வைக்க மெய்கதி நன்றதாகிய நண்பன் தானே. தக்கன் வேள்வியை அழிக்க வீரபத்திர திருக்கோலம் பூண்டார். அவர் அமர்ந்த பூந்தராயில் இறைவன் திருவடியை வணங்கினால் நற்கதி கிடைக்கும். புள்ளினம் புகழ் போற்றிய poontharai வெள்ளம் தாங்கு விகர்த்தன் அடித்தொழ நாளத்தில் உயர்வால் உல்கும் நன்னெறி மூலம் ஆய முதல்வன் தானே. திருமறையை கேட்ட கிளியும் பூவை போன்ற பறவை இனங்களும் திருப்பிக் கூறும் poontharai என்ற பதியில் உள்ள இறைவன் திருவடியை போற்றி வணங்கும் அடியார்கள் மிக உயர்ந்து விளங்குவார்கள். வேந்தராய் உலகளாம் விரும்புற்றின் poontharai நகர்மேயவன் பொற்கழல் நீதியால் நினைந்து ஏத்தி உள்கிட சாதியாய் வினையான தானே. மனிதர்களே, நீங்கள் மண்ணுலகில் அரசராக விரும்பினால் poontharai நகரில் உள்ள இறைவனை ஆகம முறைப்படி வணங்கி துதியுங்கள். அவ்வாறு துதித்தால் வினைகள் ஓடி பிறவா நிலை கிடைக்கும். பூசலார் தொழுதேத்திய poontharai ஈசன் சேவடி ஏத்தி இறைஞ்சிட சிந்தை நோயவை தீர நல்கிடும் இந்த வார்ச்சடை எம் இறையே. அந்தணர்கள் வேதங்களால் வணங்கும் poontharai இறைவனை வணங்குங்கள். மதிசூடிய இறைவன் உங்கள் குறைகளை தீர்த்து வைப்பான். பொலிந்த என் பனி மேனியன் poontharai மலிந்த புந்தியராகி வணங்கிட நுத்தம் மேல்வினையோடு வீடு செய் எந்தையாய எம்மீசன் தானே. எலும்பு மாலை அணிந்தவன் poontharai தலத்தில் உள்ளவன். மனம் ஒருமைப்பட்டு வணங்குபவர்களின் வினைகளை போக்குவான். பூதம் சூழ பொலிந்தவன் poontharai நாதன் சேவடி நாளும் நவின்றிட நல்கும் நாள்தோறும் இன்பம் நளிர்புனல் பில்கு வார்ச்சடை பிஞ்சகனே. ஐம்பூதங்களை படைத்த பிரான் poontharai நகரின் தலைவனாவான். அவனை வணங்கினால் பேரின்பம் தருவான் கங்கை அணிந்த ஈசன். புற்றின் நாகம் அணிந்தவன் poontharai பற்றி வாழும் பரமனை பாடிட பாவம் ஆயின தீர பணிந்திடும் சேவது ஏறிய செல்வம் தானே. புற்றில் வசிக்கும் பாம்பை அணிந்து கொண்டு poontharai நகரில் இருக்கும் இறைவனை வணங்க பாவம் தீரும். பாவத்தை போக்குபவன் காளை ஏறும் சிவனே. போதா தத்துரி போர்த்தவன் poontharai காதலித்தான். கழல் விரல் ஒன்றினால் அரக்கன் ஆற்றல் அழித்தவனுக்கருள் பெருக்கி நின்ற எம் பிஞ்சகனே. யானையின் தோலை போர்த்திய இறைவன் பூந்தராயில் வீற்றிருக்கிறான். இராவணனின் வலிமையை அடக்கிய அவனை வணங்கினால் வாழ்நாள் முழுதும் இன்பம் உண்டாகும். மத்தமான இருவர் மருவனா அத்தன் ஆனவன் மேவிய poontharai ஆலதாக அடை துய்மின் நும் வினை மாலுமாறு செய்யும் தானே. யார் பெரியவர் என்று செருக்கு கொண்ட திருமாலும் பிரம்மனும் அறிய முடியாத poontharai ஈசனை வணங்க தீவினைகள் அகலும். பொருத்தமில்லா சமன் சாக்கிய பொய் கடிந்து இருத்தல் செய்த பிரான் இமையோர் தொழ poontharai நகர் கோயில் கொண்டு கை ஏந்து மான்மறி எம் இறையே. சமணர்களும் சாக்கியர்களும் சொல்லும் பொய்மொழிகளை நீக்கி பூந்தராயில் உள்ள மான் கரத்தில் ஏந்திய இறைவனை போற்றுங்கள். புந்தியால் மிக நல்லவர் poontharai அந்தமில் எம்மடிகளை ஞான சம்பந்தன் மாலை கொண்டு ஏத்தி வாழும் நுண்பார் பந்தமார் வினை பாரிடுமே. சம்பந்தன் பாடிய தமிழ் பதிக மாலையை அடிகள் மாறாமல் பாடினால் வினைகளும் தீயவையும் நீங்கி நன்மை உண்டாகும். திருச்சிற்றம்பலம்.